கர்ணன் கண்ட கனவு. உன் தம்பிகளான பாண்டவர்களுடன் நீ சேர்ந்து கொள் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கர்ணனிடம் கூறியதும் கர்ணன் தான் கண்ட கனவை பற்றி கண்ணனிடம் கூறினான். நான் கனவொன்று கண்டேன் கண்ணா. பாரதத்தின் மன்னர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் மகா பாரத யுத்தம் விரைவில் நடக்க இருக்கிறது. அந்த யுத்தமாகிய யாக நெருப்பில் பீஷ்மர், துரோணர், கர்ணாகிய நான் உட்பட பாரத தேசத்தின் அத்தனை மன்னர்களும் வீரர்களும் ஆகுதியாவது நடக்கப் போகிறது. பாஞ்சால இளவரசர்கள் சிகண்டியும் திருஷ்டத்யும்னனும் பீஷ்மரையும் துரோணரையும் வீழ்த்துவார்கள். துச்சாதனனின் இரத்தத்தை பீமன் குடிப்பான். அர்ஜுனனால் நான் கொல்லப்படுவேன். துரியோதனனை பீமன் கொன்றதும் இந்த மகாபாரத யுத்தம் என்னும் மாபெரும் யாகம் முடிந்துவிடும். குருட்சேத்திரத்தில் மரணிக்கும் வீரர்கள் அனைவருக்கும் மிக உயர்ந்த வீர சொர்க்கம் கிடைக்கப் போகிறது. அதற்குரிய சகுனங்கள் என் கண் எதிரே எனக்கு தோன்றுகின்றன. எவராலும் வெல்ல முடியாத அந்த மாவீரன் அர்ஜுனனை என் முன்னால் கொண்டு வா கண்ணா. சிங்கத்துடன் நேருக்கு நேர் சண்டையிடுவதுதானே சிறப்பு. அர்ஜுனனுடன் யுத்தம் செய்வதுதானே என் வீரத்துக்கு மதிப்பு. நாங்கள் இருவரும் போரிடுவதுதான் எங்கள் இருவரின் வீரத்துக்கு சிறப்பு. பதினாறு அடி வேங்கையான விஜயனாகிய அர்ஜுனனுக்கு நிகரான மைந்தன் அபிமன்யுவுடனும் நான் போரிட வேண்டும். மலைகளும் நதிகளும் உள்ளவரை அந்த வீர சாதனைகள் உலகில் அனைவராலும் பாடப்படும். கோவிந்தா கிருஷ்ணா, நீ சொன்னது அனைத்துமே எனக்கு நன்மையத்தான் என்பதை நான் நன்றாக புரிந்துகின்றேன். மான் பாண்டவர்கள் உன் சொல்படியே கேட்பார்கள் என்பதும் எனக்கு தெரியும். நம் இருவருக்கும் இடையே நடந்த இந்த பேச்சை பற்றி நீ வெளியே யாரிடமும் சொல்ல வேண்டாம். அதுதான் நாம் இருவருக்கும் நல்லது. எப்போதும் தர்ம நெறியில் நடக்கும் தர்மபுத்திரனான யுதிஷ்டிரன் நான் அவனுடைய தமையன் என்பதை அறிந்தால் இந்த ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். பறந்து விரிந்த இந்த சாம்ராஜ்யத்தை எனக்கு கொடுத்து விடுவான். நான் அதை வைத்து கொள்ள மாட்டேன். நான் என்ன செய்வேன் தெரியுமா தாமரை கண்ணா? எனக்கு கொடுத்த அந்த ராஜ்யத்தை நான் துரியோதனனிடம் தான் கொடுப்பேன். அதனால் உங்களுக்கு என்ன பயன்? புருஷோத்தமா கிருஷ்ணா, உன்னை வழிகாட்டியாக கொண்டு பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோரை போர் வீரர்களாக துணைக்கு வைத்திருக்கும் அந்த யுதிஷ்டிரனே இந்த உலகை முழுவதையும் ஆள்வதற்கு தகுதியானவன். அவனே ஆளட்டும் என்றார். இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய கண்ணனும் கர்ணனும் பேசியது என்ன முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.